Hello friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான சுவையான ஒரு ஹெல்த்தியான பால்கோவா தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக நல்ல குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாயில் வச்சோம்னாவே அப்படியே கரைஞ்சி நல்லா அப்படி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக நம்ம பேக்கரியில் வாங்குகிற டேஸ்ட்டே நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு பவுல் அளவு பால் பவுட்ரு எடுத்துக்கிட்டேன். இந்த பவுலால் ஃபுல்லாக வந்து ஒரு பவுல் வந்து பால் பவுடர் நல்லா வந்து ஒரு அழுத்தி ஒரு பவு பவுல் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த பவுலை நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம வந்து ஒரு ஃபேன் வச்சுக்குவோம். நல்லா அழுத்தி அழுத்தி நான் எடுத்துக்கிட்டேன் இந்த பால் பவுட்ரு ஒரு பவுல். அந்த பவுலால் இப்போ நம்ம வந்து ஒரு ஃபேன் வச்சுக்கோங்க. நம்ம வேறு பாத்திரத்தில் நம்ம சட்டிலெல்லாம் நம்ம வானல்லலாம் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப ஒட்டும். அதனால் இது மாதிரி வந்து ஃப்ரை பேன் ஒன்று வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் நெய் இருந்தால் போதும். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றுனோம்னா நம்மளுக்கு அவ்வளோ ஒரு இந்த இந்த நெய் ஊற்றுறதும் நம்மளுக்கு ஆப்ஷனல் தான். நம்ம வேணுன்னா நெய் ஊற்றிக்கலாம், இல்லை ஸ்கிப் பண்ணிடலாம். நம்ம நெய் எதுக்கு நம்ம சேர்க்குறோம்னா நல்ல ஒரு டேஸ்ட்டு நம்மள ஒரு நல்லாயிருக்கும் அந்த பால்கோவா சாப்பிடும்போது அந்த நெய் மணத்தோடு நம்மளுக்கு. அதனால் ஒரு ஸ்பூன் அளவு ஊற்றிக்கோங்க. அதே பவுலால் நம்ம பால் பவுட்ரு எடுத்த பவுலால் ஒரு பவுல் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. சரியாக இருக்கும். கரெக்டாக அந்த ஒரு பவுல் பால் பவுட்ருக்கு ஒரு பவுல் தண்ணி. இப்போ அந்த பால் பவுட்ரை கொஞ்சம் கூட நம்ம வந்து கட்டிப்படாமல் ஒவ்வொரு ஸ்பூனாக போட்டு நம்ம வந்து இதை நல்லா வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். நல்லா இது மாதிரியே கரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க ஸ்பூனை வச்சு. அடுப்பை வந்து லோவும் இல்லாமல் ஹையும் இல்லாமல் மீடியமாக வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா பால் பவுடரையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி நம்ம வந்து நல்லா கலக்கி எடுத்துக்குவோம். இதே மாதிரி நல்லா இது மாதிரி கட்டிப்படாமல் நீங்கள் கை விடாமல் நம்ம வந்து இதை கிண்டிக்கிட்டே இருக்கணும். பத்தே நிமிஷத்தில் நம்மளுக்கு ரெடி ஆயிரும் இந்த பால்கோவா. நம்ம அந்த லீவ் டைமில் நம்ம குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க, ஹெல்த்தானதும் கூட. அதே பவுலால் ஒரு அரை பவுல் வந்து ஜீனி சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரையோ நல்லா பனங்கற்கண்டோ எது இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து வெள்ளை ஜீனி தான் சேர்த்துக்கிட்டேன், ஒயிட் சுகர் தான் சேர்த்தாச்சு. அதையும் போட்டு நல்லா நம்ம வந்து நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடி பிடிச்சிரும். அதனால் வந்து கைவிடாமல் நல்லா அது மாதிரி ஒரு ஸ்பூன் மாதிரி இதை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து கலக்கி விட்டுக்கிட்டே இருங்க.
நல்லாவே நம்மளுக்கு அந்த பதம் வந்துருச்சு பாருங்கள். நல்லா அப்படியே நம்ம கிண்ட கிண்ட ஒரு சிறுகட்டி எதுவும் இல்லாமல் கட்டி எதுவும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து நல்லாவே வந்து முக்கால் பதம் வந்துருச்சு நமக்கு. இப்போ நம்ம நட்ஸு வந்து பாதாம் நட்ஸ் இருந்துச்சு, கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் போட்டாச்சு. நம்ம வந்து இந்த பால்கோவா சாப்பிடும்போது நம்ம அந்த நட்ஸெல்லாம் நம்மளுக்கு வாயில் கடிப்படும் போது நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். பாருங்கள், நல்லாவே வந்துருச்சு நம்மளுக்கு பால்கோவா எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். மறக்காமல் எஸ்டிஎம் VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மறக்காமல் எஸ்டிஎம் VLOGS சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி எப்படி இருக்குன்னு பாருங்கள். வாயில் வச்சதும் சூப்பராக நம்மளுக்கு வந்து திருநெல்வேலி சாரி ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா டேஸ்ட்லேயே நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவே இருக்கும். மறக்காமல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். மேலே கொஞ்சம் நம்ம டெக்கரேஷனுக்கு இப்போ நட்ஸ் இருந்தால் முந்திரி அல்லது பாதாம் இல்லை பிஸ்தா எது இருந்தாலும் நம்ம வந்து டெக்கரேஷனுக்கு நம்ம கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு பால்கோவா. எடுத்து சாப்பிட்டோம்னா வாயில் வச்சதுமே அப்படியே க நல்ல ஒரு டேஸ்ட்டும் இருக்கும். நம்மளுக்கு நல்ல ஒரு மணமாகவே சூப்பராகவே இருக்கும். பேக்கரியில் வாங்குகிற டேஸ்ட்டிலவே நம்மளுக்கு கிடைக்கும் இந்த பாவு பால்கோவா. எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். அந்த ஸ்பூனில் நம்ம வந்து இது கொஞ்சம் ஆற வச்சு சாப்பிட்டா நல்ல ஒரு டீ போகிற நேரத்தில் நம்ம இந்த பால்கோவா ரெடி செஞ்ச ரெடி பண்ணிடலாம். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. Thanks for வாட்சிங். Bye bye friends.